அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் ஆடி மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை. அந்த அன்னைக்கு நம்ம அம்மனை எவ்வாறு வழிபட வேண்டும் அப்படின்றத பற்றின சில ஆன்மீக தகவல் தான் நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். ஆடி மாதத்தில் வர்ற செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான நாளாக கருதப்படுது. அதில் இந்த அன்னைக்கு ஆடி செவ்வாய் அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும், எவ்வாறு வழிபடணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். பொதுவாக செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது நவக்கிரகங்களில் செவ்வாய் கிரகத்தின் ஆதிக்கம் கொண்ட நாளை தான் நம்ம செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லுவோம். அதோடு இல்லாமல் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபடுவதற்கு ஏற்ற ஒரு கிழமை அப்படின்னே சொல்லலாம். அதோடு கூட செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கை அம்மனையும் மற்றும் முருகப்பெருமானையும் வழிபடுவதன் மூலம் அதாவது நம்மளுடைய தோஷங்கள் நீங்கி, அதாவது செவ்வாய் தோஷம்லாம் இருந்ததுன்னா அந்த தோஷங்கள்லாம் நீங்கி திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியமும் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதிலும் ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய்க்கிழமை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதிலும் நாளைய தினம் பிரதோஷமும் இருக்கிறதால அதற்கு இன்னுமே சிறப்புகள் கூடுதல் அதிக சிறப்பு இருக்குது. ஆடி மாத செவ்வாய்க்கிழமை அனைத்துமே இறை வழிபாடு மற்றும் விரதங்களுக்கு ஏற்ற நாள் தாங்க. பெண்கள் ஆடி செவ்வாய்க்கிழமையில எண்ணெய் தேய்ச்சி மஞ்சள் பூசி குளிச்சுட்டு விரதம் இருந்து அம்மனை வழிபட்டாங்க அப்படின்னா மாங்கல்ய பாக்கியம் கூடும் அப்படின்னும் நம்பப்படுது. மேலும் செவ்வாய்க்கிழமைகளில் அம்பாளை வழிபட்டு மங்கள கௌரி விரதம் கடைபிடிக்கிறதாலையும் விசேஷ பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் அன்னதானம் செய்தால் பிற நாட்களில் செய்ததை விட அதிக பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. அதாவது ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம், அங்காரக தோஷமும், செவ்வாய் நீச்சம் அடைந்தவர்கள் செவ்வாய் தசை நடப்பவர்கள் செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஆடி செவ்வாய் விரதம் துர்க்கை முருகனுக்குரிய விரதமாகும். செவ்வாய்க்கிழமைகளில் ராகு காலத்தில் துர்க்கையை பூஜிக்கிறது விசேஷம். அதே மாதிரி ராகு காலத்தில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 3-4:30 டைமில் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட உங்களுக்கு வற்றாத பணம் வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு நிதர்சனமான உண்மை. ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் மட்டுமின்றி பொதுவாக செவ்வாய்க்கிழமைகளில் முருகனுக்கு விரதம் கடைபிடிக்கிறது ஒரு சிறந்த நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நாளைய தினம் நம்ம பிரதோஷத்தில் சிவபெருமானை வழிபடுவதோடு இல்லாமல் நம்ம லக்ஷ்மி நரசிம்ம பெருமானையும் நாளைய தினம் அந்த ராகுகால நேரத்தில் நம்ம வழிபட்டு நெய் தீபம் ஏற்றி அந்த அன்னைக்கு நம்ம கோவில்லையோ அல்லது நம்ம வீட்லேயோ லக்ஷ்மி நரசிம்ம பெருமானை மனசார நினச்சி அவருடைய ருண விமோச்சன அந்த ஸ்லோகத்தை மந்திரத்தை நம்ம சொன்னோம் அப்படின்னாலே நம்மளுக்கு நிச்சயமான கடன்கள் ஏதாவது இருந்தால் நிச்சயமாக அடைஞ்சிரும். அந்த ஸ்லோகத்தை நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். இந்த ஸ்லோகத்தை நீங்கள் நாளைக்கு ஆடி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மாலை நேரத்தில் 3 to 4:30 நேரத்தில் நீங்கள் பெருமாள் கிட்ட நீங்கள் ஒரு சின்ன விளக்கு ஏற்றிட்டு நெய் தீபம் ஏற்றிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நிச்சயமாக 11 தடவை இந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இப்போ நான் உங்களுக்கு அந்த ருண விமோச்சன மந்திரத்தை நான் சொல்கிறேன். தேவதா காரிய சத்தியர்த்தம் சபாஸ்தம்பம் சமுத்பவம் ஸ்ரீ நரசிம்மம் மகாவீரம் நமாமி ருணமுக்தையே. லக்ஷ்மியாலிங்கித வாமாங்கம் பக்தானாம் வரதாயகம் ஸ்ரீ நரசிம்ஹம் மகாவீரம் நமாமி ருணமுக்தையே.
ஆந்திரா மாலாதரம் சங்க சக்ராப்சாயுத தாரிணம் ஸ்ரீ நரசிம்ஹம் மகாவீரம் நமாமி ருணமுக்தையே. இந்த மந்திரத்தை நீங்கள் ஒவ்வொரு பிரதோஷ நேரத்திலையும் பிரதோஷ காலத்திலையும் மாலை ராகு கால நேரத்தில் நீங்கள் ஜெபிச்சு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் சுமைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.